நமச்சிவாயம். ஜெய் வாராகி. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். சனியின் ஆட்டம் மீண்டும் ஆரம்பம். ஒரு நாலு மாசமா ஐந்து மாசமா சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். நிறைய அன்பர்களுக்கு உலகம் முழுவதும் இந்த சனி வக்ரத்தால நிறைய டேஞ்சரஸ். இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்லாம் நடந்தது அப்போ தான். உலக நாடுகள்லாம் அதிகமாக சண்டையிட்டு கொண்டது, கலகங்கள் ஏற்பட்டது. அந்த மாதிரி நிறைய நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டது எல்லாமே எப்பன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் June, July, August, September, October. அப்போ ஜூன் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரையிலும் அஞ்சு மாதம் சனி பகவான் வக்ரம். இந்த அந்த அஞ்சு மாதமும் பல வகையில், இது இன்னும் சொல்லப்போனால் இந்த வக்ரத்துக்கு முன்னாடியே சில பேருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பாதிப்புகள் வெளியில் சொல்ல முடியாத வகையில் சில பேர் வேணும்னே போய் சிக்கல்ல தெரிஞ்சே போய் சிக்கலில் மாட்டியிருப்பாங்க. இங்கே வாய் கொடுத்தா நமக்கு பிரச்சனை வரும், இங்கே நம்ம போனால் நமக்கு பிரச்சனை வரும், பார்த்துக்கலாம், அவன் என்ன பெரிய ஆளா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியமாக இருந்து கூட அதுதான் ஜாதகம், அதுதான் விதிப்பயன், அதுதான் கால நேரம். அப்போ ஒரு சில அன்பர்கள் தெரிஞ்சே கூட வீண் வலையில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவனா போய் சிக்கலில் மாட்டிக்கிறது. அப்படி இல்லைன்னா எத்தனையோ எச்சரிக்கை வந்திருக்கும், குருமார்கள்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அலட்சியமாக இருந்துட்டு திடீர்னு எனக்கு இப்படி நடந்துடுது சாமி அப்படின்னு வேண்டியது. அப்போ இது எல்லாமே சனியின் ஆட்டம். நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, கிரகம் பெருசு. அப்போ இது எல்லாமே சனி பகவானுடைய ஆட்டம். இந்த ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. அப்போ இத்தனை நாட்களாக ஒரு அஞ்சு மாதமாக அல்லது ஆறு மாதமாக, எனக்கு ஏப்ரல்லேருந்தே சரியில்லைங்க, ஏப்ரல் மாதமே இந்த பிரச்சனை ஆரம்பி எனக்கு டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஜாப்பு போயிடுச்சு, இல்லை பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகிடுச்சு, இல்லை உறவுகள் பிரிஞ்செடுத்து, ஃபஸ்ட் ஒய்ஃபு செகண்ட் ஒய்ஃபு, இல்லை இல்லீகலாக வச்சுட்டு இருக்கிறது, ஏதோ சம்திங் ஒரு பிரிவுகள் ஏற்படுவது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணம் காசுகள் மறைவது, நம்மளுடைய பணம் காசுகளை ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்து வச்சுருப்பீங்க, அதில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவது, அவப்பெயர்கள் ஏற்படுவது, நான் தான் ராஜா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ரொம்ப அப்படி திமிராக கொண்டு போகிறது. கடைசியில் நீங்கள் எதுக்காக செய்கிறீங்களோ அது உங்களுக்கே எதிர்வினையாக மாறிவிடுவது. உங்கள் கையை வச்சு நீங்களே கண்ணை குத்திக்கிற கதையாக போயிடும். இதெல்லாம் தான் சனி பகவானுடைய ஆட்டம்.
அப்போ நீங்கள் சாதாரண வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக எத்தனையோ பொம்பளை பசங்க இன்றைக்கி வேலை செய்யுதுங்க. நமக்கு வரக்கூடிய நிறைய ஃபோன் கால்ஸ் ஒரு டீனேஜ் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைங்க, பெண் குழந்தைங்க எல்லாம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. வெளியூரில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. ஆனாலும் சட்ட சிக்கலில் வெளியில் வர முடியாத ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. மன கஷ்டம், மனக்குழப்பம், மன பயம். அப்போது நீங்களாகவே போய் சில சிக்கலில் மாட்டிக்கிறீங்கனாக்கா இதெல்லாம் சனி பகவானுடைய விளையாட்டு. அப்போ சனியின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து. திருக்கணித பிரகாரம் நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து. அப்போ ஒரு ஏழு நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஆனால் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ பன்னிரெண்டு ராசிக்குமே இது பொருந்தும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி ஸ்பெசிஃபிக்காக என்ன நம்ம பார்க்க போகிறோம், எப்படி நடக்க போகுது, தனித்தனியாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி. விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது விருச்சிக ராசிக்கு ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பக்கம் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், ஒரு பக்கம் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். அதுவும் இரண்டு அஞ்சு கூடிய குரு எட்டாம் இடத்துல மறைஞ்ச காலத்திலிருந்தே விருச்சிக ராசி அன்பர்கள் பல கஷ்டங்களை இதுவரெல்லாம் எதிர்நோக்காத, இதுவரையிலும் பார்த்திடாத சில கஷ்டங்களை எல்லாம் பார்த்துருப்பாங்க. நிறைய பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய கஷ்டங்களை அவங்க பார்த்துருப்பாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது உங்களுக்கு நன்மையை செய்கிறது. ரெண்டு விஷயம் மாறுது. ஒன்று, அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நார்மல் பொசிஷனுக்கு வராரு. இப்போ அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறப்பாக நாலாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வீடு, இடம், அமைப்பு, வீடு வாசலை வாங்கி தர்றது, இடம் வாங்கி கொடுக்கறது, அல்லது இடம் வாங்கின இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறது, பட்டா சிட்டா அடங்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட்டு பத்திரங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது சிக்னேச்சர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்லது இடத்துல வாங்கின ஏமாற்றங்கள், ப கொடுத்த காசில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், அக்ரிமெண்ட் ப்ராப்ளம், அல்லது அது சார்ந்த வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி பல பிரச்சனைகளை உங்களுக்கு இந்த சனி பகவான் தீர்த்து வைக்கப் போகிறார். அதே போல் ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறாரு, அற்புதமான யோகத்தை தரப்போகிறாரு. அப்போ இந்த சனியும் குருவும் சேர்ந்து இரண்டு கிரகங்கள், மற்ற எல்லாருக்கும் ஒரு ஒரு கிரகம் மட்டும்தான் சொன்னோம். ஆனால் இந்த விருச்சக ராசிக்கு சொல்லும்போது மட்டும் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் சிறப்பு, ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குருவும் சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி என்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை விருச்சக ராசி என்பர்களே, உங்களுக்கு திடீர்னு குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், குடும்ப குழப்பங்களாக இருக்கலாம், அல்லது வந்து குடும்பத்தில் ஏற்பட்ட மனக்குழப்பங்களாக இருக்கலாம், கணவன் மனைவி இடையே வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், திருமண பிரச்சனைகள் அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகள், அல்லது இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது குழந்தை பாக்கியத்துக்காகவோ இல்லை வந்து ஹெல்த் இஷ்யூஸ்க்காகவோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இயற்கையான முறையிலேயே உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நம்ம இடத்துல ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நம்ம அதுதான் சொல்லுவது, நீங்கள் என்ன வேணாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்கம்மா, கொஞ்ச நாள் அதை நிப்பாட்டுங்க, இயற்கையான முறையிலேயே உங்களுக்கு குழந்தை பிறக்கும். நம்ம அந்த மாதிரி சொல்லி நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய எனது கிளைண்ட்ஸுக்கு நல்லபடியாக தெரியும், சாமி சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்னு. அப்போ அதை போல் விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். எங்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, என்ன மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சந்திக்கிறீங்க, மெயினாக தொழிலில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, பிஸ்னஸில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன. அப்போ நிச்சயமாக எனதருமை விருச்சகராசி என்பர்களே, இந்த சனி பகவான் மட்டும் அஞ்சாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா, நார்மல் பொசிஷனுக்கு வந்துட்டாருன்னா, அந்த சனி வக்ரமானதால தான் கடந்த ஒரு ஆறு மாதமாக உங்களுக்கு பல கஷ்டங்கள், செய்வினை கோளாறுகளிலிருந்து, இடதோஷங்களிலிருந்து. எனக்கு தெரிஞ்சு புதுசாக ஒரு இடம் வாங்கினாங்க, அந்த இடத்துல போய் கால் வச்ச கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு நான் அப்போவே சொன்னேன், தெற்கு பார்த்த வாசப்படி உங்களுக்கு ஆபாதமா அப்படின்னு. இல்லை ஆர்கிடெக்ட் சொல்லிட்டாங்க, ஆர்கிடெக்ட் சொல்லிட்டாங்க, இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதையும் மீறி கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க. நான் சொன்னேன், இப்படி தான்மா பண்ணணும் பூஜை, இந்த அளவுக்கு பண்ணணும், இந்த இந்த செலவாகும் அப்படி ஒரு அறுபது ரூபா போல் கண்டிப்பாக இந்த பூஜை நீங்கள் பண்ணணுமா அப்படின்னு. அப்புறம் திடீர்னு நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட்டு டேட் இல்லாமல் போச்சு. இன்றைக்கி பாருங்கள், அவங்க அந்த வீட்டை விட்டு அவங்க வெளியில் வர வேண்டிய சூழ்நிலை. அப்போ எந்த இடத்துலையும் நம்ம வாராகியுடைய வாக்கு மாற போகிறதே இல்லை. குருவை நம்பினாதான் நம்ம நம்ம நன்மைக்காக சொல்ல போகிறோம், நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் சொல்கிறோம். அதே போல் திருப்பதியில் ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆஃபீஸர் திருப்பதியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க அவங்களுக்கும் அங்கே வேலை செய்கிற இடத்துல ஆஃபீஸரால் வரக்கூடிய பிரச்சனைகள்.
போட்டி பொறாமைகள், உங்களுக்கு கூட இருக்கிறவங்களே ரொம்ப போட்டி பொச்சரிப்பு. அவர் அதிகாரியாக இருக்கார் எத்தனைக்கும், நீங்கள் வாங்க சாமி நான் உங்களுக்கு தரிசனம் பண்ணி வைக்கிறேன். அப்போ விருச்சக ராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள், நீங்கள் யார், உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் பிஸ்னஸில், தொழிலில், வேலை செய்கிற இடங்களில் உங்களுக்கு எந்த மாதிரியான துன்பங்கள் வந்து கொண்டிருக்குதுன்னு எனக்கு தெரியும். எத்தனையோ விருச்சக ராசி என்பவர்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது பில்டர்ஸாக இருக்கலாம், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, doctors doctors education sectors, colleges வச்சு நடத்தக்கூடியவங்க, காலேஜஸில் அந்த சீட்லாம் வாங்கி கொடுக்கக்கூடியவர்கள், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, share market, stock market, trading பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கனிம வளங்கள் அது சார்ந்த தொழில் செய்யக்கூடிய க்ரஷர்ஸு, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீகத்தை சேர்ந்தவர்கள், மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவங்க. அப்போ விருச்சக ராசின்னு சொல்லிட்டாலே இது யாராக இருந்தாலும் விருச்சக ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் விலகி நன்மை நடக்கக்கூடிய காலம். எப்படி உங்களுக்கு நல்லது நடக்கும் நீங்கள் எப்படி சாமி சொல்கிறீங்க? ஒன்றுமே இல்லைங்க. இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா அஞ்சாம் இடத்த சனி சுபரா மாறிடுவார், சுபரா மாறிடுவார். ரெண்டாவது வீடு கொடுத்த குரு பகவானும் பார்க்க ஆரம்பிச்சிடுவார். அப்போ நிச்சயமாக படிப்படியாக நல்ல முன்னேற்றம், நல்ல அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது விருச்சக ராசி நேயர்களே. உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஒரு நல்ல ஒரு பணங்காசு, பதவி, பட்டம், அந்தஸ்து, நல்ல பதவி கிடைக்க போகுது, நல்ல போஸ்டிங் கிடைக்க போகுது, நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல கனெக்டிவிட்டி கிடைக்க போகுது. அப்போ விருச்சக ராசி என்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். இந்த கால நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் குறையும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். என்னால் இஎம்ஐ கட்ட முடியல சாமி, கடனே கட்ட முடியல சாமி அப்படின்லாம் சொல்லக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும்.
இன்னும் சொல்லப்போனால் எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, எதிரிகள் காணாமல் போவார்கள். உங்களை மிரட்டுறது, அதிகாரம் பண்ணுறது, அகங்காரமாக பேசுவது, உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள். அதே போல் திருமண யோகங்கள் நடைபெறும். திருமண யோகம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி அன்பர்களே, குடும்ப பிரச்சனைகள் விலகும். குடும்ப பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல வரக்கூடிய பிரச்சனைகள், அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இடதோஷங்கள், மெயினாக இடதோஷங்கள், வீடு வாசல் பிரச்சனையாக இருப்பது, அப்போ இவையெல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் சந்தோஷமான வாழ்க்கை ஆரம்பம். அப்போ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும்? சாமி நான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கேன், எனக்கு இது ஆரோக்கியம் கிடைக்குமா, எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருப்பாரா, பசங்க படிப்பு எப்படி இருக்கும், பசங்க நல்லா இருப்பாங்களா? அப்போ உங்களுடைய கேள்வி என்ன, எனக்கு இது நடக்கணும் சாமி அப்படின்னு உங்களுக்கு இருக்குமே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ விருச்சகராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு தங்க புதையலாக அதிர்ஷ்டமாக அமைகிறது. நன்றி, நமச்சிவாயம்.